வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு சூப்பராக ஒரு காரசாரமாக ஒரு புளிக்குழம்பு ஒன்று பண்ணுவோம் வாங்க. அதுக்கு ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் வாங்கி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பழைய இருப்பு சட்டியை வச்சுட்டு அதில் வெண்டைக்காயை போட்டு வதக்கிக்கலாம். அந்த வெண்டைக்காய் வந்து வளவளப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த வளவளப்பு போயிடும். எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் வெறுதாகவே வதக்கிக்கலாம். இப்போ சட்டியை காய வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சாலும் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகா கருவேப்பிலை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ ஒரு சின்ன தக்காளி ஒன்று அதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா வேகணுங்க. இந்த புளிக்குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் எந்த அளவு வதங்குதோ அந்த அளவு குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வதக்கி வச்ச வெண்டைக்காயை அதில் சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா வதக்கிக்குவோம். எண்ணெயிலே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரையிலும் நல்லா வேகட்டும். மூடி வச்சுக்கோங்க. மூடி போட்டு வதக்கும்போது அந்த வாசனை வந்து வெளியில் போகாது, காயும் சீக்கிரமே வெந்துடும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அது வந்து அரிசி கலந்த தண்ணியிலே ஒரு கிண்ணம் நம்ம எந்த அளவு குழம்பு தேவையோ அந்த அளவு கரைச்சி வச்சுக்கலாம். அதில் உப்பு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் குழம்பு பொடி போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தனியாக கரைச்சி புளியில் வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்து கரைக்கும் போது இன்னுமே டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இப்போ இந்த வதங்கின வெண்டைக்காயோட அந்த குழம்பு கரைசலையும் சேர்த்துக்குவோம். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு உரப்பெல்லாம் போதுமான்னு சொல்லி இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தேங்காய் அரைச்சிட்டு வருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா வத்திடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்ச தேங்காயை அதில் சேர்த்துக்குவோம்.
காயோட தேங்காய் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு வந்து தண்ணியாக தாங்க இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெண்டைக்காய் குழம்பு பொதுவாகவே புளிக்குழம்பு வந்து தண்ணியாக வச்சோம்னு சொன்னால் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். வெண்டைக்காய் தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.